Welcome to Krishna Academy. இன்னைக்கு வீடியோல நாம கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் படிச்சு முடிச்சாச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல செவன்த் ஸ்டாண்டர்ட் அண்ட் எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? இது எல்லாமே வந்து அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள் அப்படின்ற டாபிக் கீழே வருது. சிலபஸ்ல பாத்தீங்கன்னா ஒன்பது வகையான டாபிக் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு ஒரு டாபிக்கும் தனித்தனியா கலைச்சொற்கள் படிச்சுட்டு இருக்கோம். ஓகே, ஆல்ரெடி நாம ஸ்கூல் புக்ல இருக்கிற, அதாவது தமிழ் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் படிச்சு முடிச்சிட்டோம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சிறப்பு தமிழும் சேர்த்தே முடிச்சிட்டோம். ஓகேவா? அந்த பிடிஎஃப்ல மொத்தம் நைன் டுவெண்ட்டி த்ரீ வேர்ட்ஸ் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். டென் ருபீஸ். வேணும்னு நினைக்கிறவங்க இந்த Whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகே, ஸோ நீங்க ஸ்டார்ட் பண்ணுவோம் செவன்த் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள். ஓகேவா? ஆட்டம்ஸ் அணுக்கள், ஆனையான் எதிர்மின் அயனி, ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் பாலிலா இனப்பெருக்கம், ஆண்ட்ரோசியம் மகரந்தத்தாள் வட்டம், அனீமியா இரத்த சோகை, ஆன்டிசெப்டிக் கிருமி நாசினி அல்லது நச்சு தடை பொருள், ஆக்சலரேஷன் முடுக்கம், அப்ஹீலியன் சூரியனுக்கு தொலைவில் இருக்கும் பூமியின் நிலை, அஸ்ட்ரானமி வானியல் பொருட்களை பற்றி படிக்கும் இயற்பியல் பிரிவு, பட்டிங் மொட்டு விடுதல், பர்ன் தீக்காயம், ப்ரூஸ் கன்றி போன காயம், காம்பவுண்ட் இரண்டு அல்லது அதற்கு மேலான வேறுபட்ட மூலக்கூறுகளிலான சேர்மம். ஓகே, காம்பவுண்ட்னா சேர்மம்னு அர்த்தம். கெமிக்கல் ஃபார்முலா அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளை குறிக்கக்கூடிய குறியீடு. அதாவது இப்ப கார்பன்னா சீன்னு போடுவோம் இல்லையா, ஆக்சிஜன்னா ஓன்னு போடுவோம்ல, அதுதான் சொல்லியிருக்காங்க. கேட்டயான் நேர்மின் அயனி, கூலும் மின்னோட்டத்தின் அலகு, கேலிக்ஸ் புள்ளி வட்டம், கொரோலா அல்லி வட்டம், கம்யூனிகபிள் டிசீஸ் தொற்று நோய்கள், கிராஸ் பாலினேஷன் அயல் மகரந்த சேர்க்கை, சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஈர்ப்பு மையம், செலஸ்டியல் பாடிஸ் வானியல் பொருட்கள், டக்டைல் கம்பியாக மாற்றக்கூடிய தன்மை வாய்ந்த உலோகம், டென்சிட்டி ஓரளவு பருமனில் அடங்கியுள்ள மொத்த பொருளின் நிறை, டிஸ்டன்ஸ் தொலைவு, டிஸ்பிளேஸ்மெண்ட் இடப்பெயர்ச்சி, டிரைவ்டு குவான்டிட்டிஸ் அடிப்படை அலகுகளில் இருந்து தருவிக்கப்பட்ட அளவுகள். ஸோ சில கலைச்சொற்கள் வந்து நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்ததே செவன்த்லயும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம திரும்பி ஒரு தடவை ரீட் பண்ணும்போது இன்னும் நமக்கு நல்லா ஆழமா மனப்பாடமாகும். ஓகே, எலமெண்ட் ஒரே வகை அணுக்களினால் ஆன தனிமம், ஈக்குலிபிரியம் சமநிலை, ஃப்ரீ ரேடிக்கல் முடிவுறா மூலக்கூறு, ஃபிராக்மெண்டேஷன் துண்டாதல். ஃபெர்டிலைசேஷன் கருவுறுதல். ஃபர்ஸ்ட் எய்ட் முதலுதவி. கைனோசியம் சூலக வட்டம். ஜிங்கிவிட்டிஸ் பல் ஈறு வீக்கம். அயன் அயனி. இன்டர் அட்டாமிக் டிஸ்டன்ஸ் இரு அணுக்களுக்கு இடையே உள்ள தொலைவு. ஆட்டம் அப்படின்னா அணு, ஸோ இன்டர் அட்டாமிக் அப்படின்னா இரண்டு அணுக்களுக்கு இடையே இருக்கிற தொலைவு. சரியா? மேட்டர் அணு மற்றும் மூலக்கூறுகளினால் ஆன பருப்பொருள். மேலியபிள் தகடாக மாற்றக்கூடிய தன்மை வாய்ந்த உலோகம். மேல வந்து டக்டைல்னு ஒண்ணு பார்த்தோமா, கம்பியாக மாற்றக்கூடிய தன்மை வாய்ந்த உலோகம் அப்படின்னு. மேலியபிள் அப்படின்னா தகடாக மாற்றக்கூடிய தன்மை. சரியா? மாஸ் பருப்பொருட்களில் அடங்கியுள்ள பொருளின் அளவு. மெல்டிங் திடப்பொருள் திரவமாக மாறக்கூடிய நிகழ்வு. மேட்டர் பருப்பொருள். மாலிக்யூல்ஸ் மூலக்கூறுகள். மெடிடேஷன் தியானம். மெஷரிங் கண்டெய்னர் அளவுகள் குறிக்கப்பட்ட கொள்கலன். நான் யூனிஃபார்ம் ஆக்சலரேஷன் சீரற்ற முடுக்கம். நெகட்டிவ் ஆக்சலரேஷன் எதிர் முடுக்கம். ஆக்சலரேஷன் அப்படின்னா முடுக்கம். முன்னாடி இருக்கிற வார்த்தைக்கு தக்கன நம்ம மாத்தி மாத்தி சொல்லணும். சரியா? நெப்டியூன் சூரிய குடும்பத்தில் உள்ள ஒரு கோளின் பெயர். ஆர்பிட் ஆற்றல் மட்டம். அதாவது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ஒரு அணு அப்படின்னா மையத்துல வந்து நியூட்ரானும் புரோட்டானும் இருக்கும். எலக்ட்ரான் வந்து அந்த அணுக்கருவை சுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. அந்த எலக்ட்ரான் எந்த பாதையில சுத்துதோ அதைத்தான் ஆர்பிட்னு சொல்லுவாங்க. சரியா? பார்ட்டிகிள்ஸ் சிறிய துகள்கள். பாலினேஷன் மகரந்த சேர்க்கை. பிளேக் பல் சொத்தை அல்லது பல் தட்டை. பஸ்டியூல்ஸ் கொப்பளங்கள். பாசிட்டிவ் ஆக்சலரேஷன் நேர்முடுக்கம். பெரிஹீலியன் சூரியனுக்கு அருகில் இருக்கும் பூமியின் நிலை. மேல பார்த்தோமா, அப்ஹீலியன் அப்படின்னா சூரியனுக்கு தொலைவில் இருக்கும் பூமியின் நிலை. பெரிஹீலியன்னா சூரியனுக்கு அருகில் இருக்கும் பூமியின் நிலை. ஓகே, பிசிக்கல் குவான்டிட்டி ஒரு பொருளின் இயற்பியல் பண்புகளின் அளவுகள். செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் பாலின பெருக்கம். சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் அணுவக துகள்கள். செல்ஃப் பாலினேஷன் தன் மகரந்த சேர்க்கை. ஸ்பீட் வேகம். சிஸ்டம் ஆஃப் இன்டர்நேஷனல் யூனிட் பன்னாட்டு அலகுமுறை. டியூபர்குலோசிஸ் காசநோய். யூனிஃபார்ம் ஆக்சலரேஷன் சீரான முடுக்கம். நான் யூனிஃபார்ம் ஆக்சலரேஷன் அப்படின்னா சீரற்ற முடுக்கம். ஓகேவா? வேலன்சி இணைத்திறன். வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன் உடல வழி இனப்பெருக்கம். வெலாசிட்டி திசைவேகம்.
வேக்யூம் வெற்றிடம், அதாவது காற்று இல்லாத இடம். அனிமல் செல் விலங்கு செல். பேட்டரி மின்கல அடுக்கு. பைனாமியல் இரு சொல் பெயர். பாயிலிங் கொதித்தல். செல் மின்கலம். கன்வென்ஷனல் கரண்ட் மரபு மின்னோட்டம். கண்டக்டர்ஸ் கடத்திகள். கண்டக்டிவிட்டி கடத்துத்திறன். கோரல்ஸ் பவளங்கள். கிளாசிபிகேஷன் வகைப்பாடு. குளோரோபிளாஸ்ட் பசுங்கணிகம். குரோமோபிளாஸ்ட் வண்ண கணிகம். ஸோ குளோரோபிளாஸ்ட் வேற, குரோமோபிளாஸ்ட் வேற. ஓகேவா? நல்லா வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி படிச்சிருங்க. செல் வால் செல் சுவர். கான்ட்ராக்ஷன் சுருங்குதல். கண்டென்சேஷன் ஆவி சுருங்குதல். கிறிஸ்டலைசேஷன் படிகமாக்கல். கேர்டிலிங் பால் உறைந்து தயிராதல். டயாஃப்கிராம் உதர விதானம். ட்ரை செல் உலர் மின்கலம். டைகாட்டிலடன்ஸ் இருவித்திலை தாவரங்கள். எலக்ட்ரிக் கரண்ட் மின்னோட்டம். எலக்ட்ரிக் சர்க்கியூட் மின் சுற்று. எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் எண்டோபிளாச வலைப்பின்னல். எக்ஸ்பென்ஷன் விரிவடைதல். ஃபியூஸ் மின் உருகி. ஃப்ளேம் செல்ஸ் சுடர் செல்கள். ஃப்ரீசிங் உறைதல். ஃபெர்மெண்டேஷன் நொதித்தல். கிரீன் கிளாண்ட் பச்சை சுரப்பி. ஹீட்டிங் எஃபெக்ட் வெப்ப விளைவு. இன்சுலேட்டர் காப்பான்கள். ஐடென்டிஃபிகேஷன் இனங்காணல். இன்வெர்டிபிரேட்ஸ் முதுகெலும்பு அற்றவை. லியூகோபிளாஸ்ட் வெளிர்கணிகம். மேக்னடிக் எஃபெக்ட் மின்காந்த விளைவு. மோனோகாட்டிலிடன்ஸ் ஒரு வித்திலை தாவரங்கள். மல்பீஜியன் டியூபியூல்ஸ் மல்பீஜியன் நுண்குழல்கள். மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி. மேலியபிலிட்டி தகடாகும் தன்மை. மில்லியன் பத்து லட்சம். நெஃப்ரீடியா நெஃப்ரீடியா. நியூக்ளியஸ் உட்கரு. நான் பீரியாடிக் சேஞ்ச் கால ஒழுங்கற்ற மாற்றம். ஆய்ஸ்டர் முத்துச்சிப்பி அதாவது கிளிஞ்சல். ஓவிபாரஸ் முட்டையிடுபவை. ஆர்கனல்லி நுண் உறுப்பு. பேரலல் சர்க்கியூட் பக்க இணைப்பு. பேரண்டல் கேர் பெற்றோர் பாதுகாப்பு. பிளான்ட் செல் தாவர செல். பிளாஸ்டிட்ஸ் கணிகங்கள். பிளாஸ்மோடெஸ்மெட்டா செல்களின் இணைப்பு சவ்வு. பீரியாடிக் சேஞ்ச் கால ஒழுங்கு மாற்றம்.
ரெசிஸ்டிவிட்டி மின்தடை. ரஸ்டிங் துருப்பிடித்தல். சீரீஸ் சர்க்கியூட் தொடர் இணைப்பு. பேரலல் சர்க்கியூட் அப்படின்னா பக்க இணைப்பு. ஓகே, ஷார்ட் சர்க்கியூட் குறுக்கு சுற்று. ஸ்பெசிபிக் ரெசிஸ்டன்ஸ் தன் மின்தடை. சொலினாய்டு கம்பி சுருள். ஸ்பைக்யூல்ஸ் முட்கள். ஸ்டெம் செல் மூல செல். டாக்ஸோனமி வகைப்பட்டியல். யூனிசெல்லுலார் ஆர்கனிசம்ஸ் ஒரு செல் உயிரினங்கள். விவிபாரஸ் குட்டி ஈனுபவை. வெர்னாகுலர் நேம் வட்டார பெயர். வெர்டிபிரேட்ஸ் முதுகெலும்பு உள்ளவை. விஸ்காசிட்டி பாகுத்தன்மை. வேப்பரைசேஷன் ஆவியாதல். வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம் நீர்க்குழல் மண்டலம். ஆசிட் அமிலம். ஆசிட் ரெயின் அமிலமழை. அடலசன்ஸ் வளரிளம் பருவம். ஏஃபாரஸ்டேஷன் காடு வளர்ப்பு. அக்ரிகல்ச்சர் வேளாண்மை. அக்ரானமி உளவியல். எலிமெண்ட்ரி கேனல் உணவு பாதை. ஆம்பிளிடியூட் வீச்சு. ஆனோட் நேர்மின்வாய். ஆன்டாசிட் அமில நீக்கி. ஆர்டிஃபிஷியல் இண்டிகேட்டர் செயற்கை நிறங்காட்டி. ஆர்டிஃபிஷியல் ரெஸ்பிரேஷன் செயற்கை சுவாசம். அஸ்ட்ரானட் விண்வெளி வீரர். பேட் கண்டக்டர் மின் கடத்தா பொருள். பேலன்ஸ்ட் டயட் சரிவிகித உணவு. பேஸ் காரம். பயோடீசல் உயிரி டீசல். பயோ ஃபெர்டிலைசர் உயிர் உரம். பயோ பெஸ்டிசைடு உயிரி பூச்சிக்கொல்லி. பயோ பிரெடேட்டர்ஸ் உயிரி கொன்றுண்ணிகள். பயோஸ்பியர் உயிர்கோளம். பாய்லிங் பாயிண்ட் கொதிநிலை. போன் மேரோ எலும்பு மஜ்ஜை. பொட்டானிக்கல் கார்டன் தாவரவியல் பூங்கா. கார்டிலேஜஸ் குருத்தெலும்பு. கேத்தோட் எதிர்மின்வாய். சார்ஜ் மின்துகள். கெமிக்கல் ஈக்குவேஷன் வேதி சமன்பாடு. கெமிக்கல் ஃபார்முலா வேதி வாய்ப்பாடு. சிலியா நூல் கேசங்கள். சிஎன்ஜி அழுத்தப்பட்ட இயற்கை வாயு. கோல் கேஸ் நிலக்கரி வாயு. கலோரிமீட்டர் கலோரிமானி.
கம்ப்ரஷன்ஸ் இறுக்கங்கள். கண்டென்சேஷன் ஒடுக்குதல். கண்டக்ஷன் கடத்துதல். கன்சர்வேஷன் பாதுகாப்பு. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா படிங்க. எங்கேயாவது வந்து லைட்டா வந்து நம்மளுக்கு குழப்ப வாய்ப்பு இருக்கிற வேர்ட்ஸ் இதெல்லாம். சரியா? கன்வெக்ஷன் வெப்பச்சலனம். கண்டக்ஷன்னா கடத்துதல், கன்வெக்ஷன்னா வெப்பச்சலனம். கிரேட்டர்ஸ் பள்ளங்கள். கிராப் ப்ரொடக்ஷன் பயிர் பெருக்கம். கம்பஸ்ஷன் எரிதல். கர்வ்டு பேட்டர்ன் வளைவான அமைப்பு. டிஃபாரஸ்டேஷன் காடு அழிப்பு. ஏஃபாரஸ்டேஷன் என்னன்னு பார்த்தோம், காடு வளர்ப்பு. சரியா? டிஃபாரஸ்டேஷன்னா காடை அழிக்கிறது. டென்சிட்டி அடர்த்தி. டெபாசிஷன் படிதல். டைமென்ஷன்ஸ் பரிமாணங்கள். டிஸ்சார்ஜ் டியூப் மின் இறக்க குழாய். எர்த்திங் புவி தொடுப்பு. எலக்ட்ரிக் ஃபீல்டு மின் புலம். எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் மின் அழுத்தம். எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜ் மின் இறக்கம். எலக்ட்ராலிசிஸ் மின்னார் பகுத்தல். எலக்ட்ரோபிளேட்டிங் மின் முலாம் பூசுதல். என்டேஞ்சர்டு ஸ்பீசிஸ் ஆபத்தான இனங்கள். எண்டோக்ரின் கிளான்ஸ் நாளமில்லா சுரப்பிகள். எண்டோஸ்கெலிட்டன் உள் எலும்புக்கூடு. ஃபர்டிலைசர் உரம். ஃபிளஜெல்லம் கசை இலை. ஃபோலியர் ஸ்ப்ரே இலையில் தெளிப்பு. ஃப்ரீசிங் பாயிண்ட் உறைநிலை. ஃப்ரிக்ஷன் உராய்வு. ஃபியூஸ் மின் உருகு இழை. கேலக்ஸி விண்மீன் திரள். ஜியோகிராபிக் நார்த் புவி வடமுனை. ஜியாலஜிக்கல் புவியியல். குளோபல் வார்மிங் புவி வெப்பமயமாதல். குட் கண்டக்டர் நற்கடத்தி. கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் பசுமை இல்ல விளைவு. ஹார்ட் வாட்டர் கடின நீர். ஹேர்லூம் சீட் பாரம்பரிய விதை. ஹரிசாண்டல் கிடைமட்டம். இன்டெஸ்ட்ரக்டிபிள் பிளக்க முடியாத. இண்டிகேட்டர் நிறங்காட்டி. இண்டக்ஷன் தூண்டல். இன்ஃப்ராசோனிக் குற்றொலி. இன்ஜெஸ்டி உட்கொள்ள. இன்ஆர்கானிக் ஆசிட் கனிம அமிலம். அயன் ஓர்ஸ் இரும்பு தாதுக்கள். ஓர் அப்படின்னா தாது. ஓகேவா? இரிகேஷன் நீர்ப்பாசனம். லாரிங்ஸ் குரல் வளை. லேட்டன்ட் ஹீட் உள்ளுறை வெப்பம். லைம் வாட்டர் சுண்ணாம்பு நீர்.
ஸோ நம்மளுக்கு வந்து இன்னமுமே எயிட் ஸ்டாண்டர்ட்ல கலைச்சொற்கள் இருக்கு. பட் ஒரே வீடியோல டூ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ்க்கு மேல போச்சு அப்படின்னா உங்களை ரொம்ப படிக்க சொல்லி டம்ப் பண்ற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல படிப்போம். சரியா? ஸோ கலைச்சொற்கள் வந்து நம்ம முன்னாடி டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு போன மாதிரி சும்மா அசால்ட்டா லாஸ்ட் மினிட்ல ரீட் பண்ணிட்டு போறது கிடையாது. ஏன்னா இனிமேல் கலைச்சொற்கள் இருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நல்லா இப்பயே மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரியா? முன்னாடி வந்து ஒரு கொஸ்டின்ல ரெண்டு கொஸ்டின் வரும். ஸோ சும்மா நம்ம அப்படியே போற போக்குல அப்படியே பார்த்துட்டு போவோம், அது பிரச்சனை கிடையாது. பட் இப்ப ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நூறு கொஸ்டின்ல ஒரு பெரிய நம்பர் தான். சரியா? அதனால வந்து கண்டிப்பா படிச்சு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தடவை திரும்ப திரும்ப செக் பண்ணுங்க, படிச்சது ஞாபகம் இருக்கா அப்படின்னு. ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.